ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம தக்காளியும் கோதுமை மாவும் வச்சு ஒரு தோசை செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறையா டிஷ் போட்டிருக்கோம் நம்ம ஏற்கனவே, டிஃப்ரெண்ட்டாக நிறையா டிஷ் இருக்கும். நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லா டிஷ்ஷையும் பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். கோதுமை மாவு வந்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கோம். கோதுமை தோசை சில பேர்த்துக்கு பிடிக்காது. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு கொடுங்க. அரிசி தோசை கூட கேட்க மாட்டாங்க, இந்த தோசை தான் கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது தோசை கல் வச்சாச்சு. கல் நல்லா காஞ்சிச்சு. இப்போ வந்து இரும்பு சட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து மண் சட்டி தோசைக்கல் வைக்க வேண்டாம், இது வச்சுக்கலாம். இதுதான் உங்களுக்கு இந்த மெத்தேடில் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும் செய்யவும். இப்போ இந்த எண்ணெய் போட்டாச்சு, கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் அதிலே போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் அதிலே போட்டுக்கலாம். இதுக்குன்னு நீங்கள் வந்து தனியாக மசாலா செஞ்சிட்ருக்க தேவையில்லை. நம்ம இந்த மெத்தேடில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டும் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். மாவை ஊற்றிட்டு அதுக்கு மேலே போட்டு இது பண்ணுவாங்க, அது வந்து டேஸ்ட் இருக்காது, உங்களுக்கு வந்து வேகவும் வேகாது. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கிரும். உங்களுக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வெங்காயம் பாதி அளவு இதை இருந்ததுன்னா போதும், அப்போ தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கொஞ்சம் அப்படியே வதங்கியிருக்கும்.
இப்படி கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும், அதுக்காக தான். இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு இதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். அப்படியே உப்பு இப்போ தானே போட்டிருக்கோம், நல்லா தண்ணி விட்டு வதங்கும். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு, நல்லா இது பண்ணியாச்சு. தோசை இதில் வந்து இந்த மாதிரி இது பண்ணி விட்டோன்னா நல்லா மசிஞ்சிரும். குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வந்தோடனே இந்த மாதிரி தனியாக எதுவும் குழம்பு செஞ்சிட்ருக்க தேவையில்லை. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கோதுமை மாவுனாலும் சரி அரிசி மாவுனாலும் சரி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த கோதுமை மாவை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலக்கிக்குங்க. கலக்கிட்டு மாவுலேயும் எண்ணெய் போட்டிருக்கோம், அதனால் உங்களுக்கு வந்து நல்லா பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக தோசைக்கல் ஃபுல்லாக வர மாதிரி நீங்கள் கொஞ்சமாக ஊற்றி இது பண்ணுறதா கிரேவி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக மாவு ஊற்றி மெலிசாக சுடுறதா இருந்தாலும் சுட்டுக்கலாம். நான் கொஞ்சம் திக்னஸாக போட்டிருக்கேன். ரெண்டு தோசையை அப்புறமேட்டுக்கு இன்னொரு தோசை ஊற்றி கூட அது மேலே அந்த கிரேவி போட்டு இது பண்ணிக்கலாம். நான் அப்படியே போட்டு ஃபுல்லாக இது பண்ணிக்க. இது தொட்டுக்கிறதுக்கு ஒன்றும் தேவையில்லை, அப்படியே கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. இது நல்லா வேகட்டும், திருப்பி போட்டுக்கலாம். இதை வந்து அப்படியே எடுக்க முடியாது, அதனால் நம்ம இந்த மாதிரி கீற்று போட்டுக்கலாம். பீட்சா மாதிரி இருக்கும், நல்லா திக்காக ஓரளவுக்கு. நீங்கள் மெலிசாக போடுறதுனா போட்டுக்கலாம், நான் வந்து திக்காக போட்டிருக்கேன். மொத்தமாக இருக்கிறதுனால இப்படி இது பண்ணி விட்டிங்கன்னா தான் கேப் விட்டு நல்லா வேகும் உள்ளே எல்லாம். அதுக்காக தான் கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சு இது பண்ணிக்கலாம். அப்போ தான் மேலேயும் நல்லா வேகும்.
இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஏன்னா நம்ம தக்காளியை ஃபுல்லாக வேக வச்சு தான் இது பண்ணியிருக்கோம். அதனால் மேலே மாவு மட்டும் வெந்ததுன்னா போதும். அதனால் திருப்பி போட தேவையில்லை. நம்ம அப்படியே எடுத்து வச்சு சேவ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மெத்தேடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோட பார்க்கலாம்.